Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
வணக்கம் ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
செந்தில், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Very good.
இப்போது சமீப கால அரசியலை பற்றி கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். இப்போது ரீசெண்டாக அரசியலில் என்ன நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கு?
ஆமா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை பற்றி தான் நான் அடிக்கடி நியூஸஸ்ல பார்க்குறேன்.
ம்
ஒன்று விஜய், அடுத்தது இம்பார்ட்டன்ட் பர்சன் அண்ணாமலை. இவங்க ரெண்டு பேர் தான் அடிக்கடி நியூஸ்ல அடிக்கடி பார்க்குறேன்.
okay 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 okay. Annamalai.
மற்றவங்களாம் கர்ச்சீஃப் வச்சுட்டு மூடிட்டு போயிடுறாங்க.
சரிங்க, சரி சரி. ஃபர்ஸ்ட் நம்ம விஜயை பற்றி பார்ப்போம். விஜய் வந்து இப்போது இது போயிட்டுருக்காங்க, ரேலி போயிட்டுருக்காரு, சுற்றுப்பயணம் போயிட்டுருக்காரு. ஃபஸ்ட்டு திருச்சியில் ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் வந்து நாகப்பட்டினம், திருவாரூர், ஸோ அந்த இதில் தஞ்சாவூர் பெல்ட்டில் அங்கே இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நாமக்கல்லில் வந்து பிளானிங் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவரோட அரசியல் நகர்வுகள், அவருக்கு எப்படி அவரோட அரசியலை எடுத்துகிட்டு போகிறாருன்றதை வந்து கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் பார்த்த வரைக்கும் விஜயோட அந்த மாநாடு, ஃபர்ஸ்ட் மாநாடு, அதுக்கப்புறம் அவர் மதுரையில் பண்ண மாநாடு, இப்போ அந்த ரோடு ஷோ அந்த மாதிரி பண்ண ரோட் ஷோ இல்லை எக்ஸாக்டாக மக்களை போய் மீட் பண்ணுறாரு. இதெல்லாம் அந்த எல்லாருமே கூடுனது, அங்கே வந்த மக்களோட கூட்டத்தெல்லாம் பார்த்தா விஜய்க்கு ஒரு பாசிட்டிவான சைனாக தான் இருக்குது. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இன்னும் அந்த ப்ரொஃபஷனலிசம், அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி லெவல் வந்து இன்னும் அந்த வரல. மேபி விஜய்க்கே இன்னும் அது வந்து ஒரு ட்ராபேக்காக தான் இருக்குது. அவரோட பேசுகிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸு ரொம்ப இன்னும் ஒரு என்ன சொல்றது, ஒரு காலேஜ் பசங்க பேசுகிற மாதிரி கிண்டலாக ஒரு நெக்கில் கலந்த ஒரு மற்றவங்கள ஒரு மெச்சூரிட்டியான லெவலில் அவர் பேசல. எப்பவுமே அவர் வந்து ஒரு வெறுப்பு அரசியலை தான் பின்பற்றாரு. அது வெறுப்பு அரசியல் வந்து ஒரு லாங் டேர்முக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்த கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இருக்காது. வெறுப்பு அரசியல் கண்டிப்பா வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்றது அந்த சைட்ல இருக்கிற டிஎம்கே சைட்ல இருந்தும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வெறுப்பு வந்து மக்கள்கிட்ட இருக்கான்றது நிச்சயமா இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருக்கு, டிஎம்கேலயும் சில பிரச்சனைகள் இருக்கு. பட் ஆனா அது வந்து ஃபுல்லா ஒரு விஜய் சொல்ற மாதிரி அது எல்லாமே வெறுப்பாகி ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்றது நிச்சயமா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால விஜய் வந்து அந்த வெறுப்பு அரசியலை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பத்தி பேசணும். மக்களுக்கு இன்னும் அவர் இன்னும் அந்த அவரோட கொள்கையிலேயே வந்து இன்னும் தெளிவா இல்லாத மாதிரி தான் இருக்கு. நான் பேசுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கையிலேயே ஒரு அவர் வெறும் குற்றத்தை மட்டுமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட பிழையை மட்டும்தான் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு. அதை தவிர்த்துட்டு ஆமா அவர் இன்னும் கிளியாரிட்டியான வரல.
அவர் என்ன பண்ண போறாரு, அவர்கிட்ட என்ன பிளான் இருக்குன்றதை வந்து இன்னும் அவர்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மக்கள் நீண்ட நாளா வந்து மது ஒழிக்கணும்னு சொல்றாங்க. அதை பத்தி அவர் ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு ஃபேர்மான ஒரு டிசிஷனை எதுவும் பேச மாட்டாரு. நீட்டை பத்தி ஒரு ஃபேர்மான டிசிஷன் எனக்கு பேசுறாரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. அதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து அந்த போற இடத்துல என்ன பிரச்சனை கண்ணில் தெரியுதோ அதை வந்து அவர் வந்து சும்மா சும்மா அதை நெருப்புல நீச்சல் அடிக்கிற மாதிரி அவராக தான் ஒரு சினிமாலேருந்து வந்தது கிளியரா அவரோட பேச்சுல தெரியுது. எல்லாமே ஒரு மாயையிலேயே அவர் ஸ்விம் பண்ற மாதிரி தான் இருக்குது. அவர் வந்து எதை எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரியே தான் ப்ரொஜெக்ட் பண்றாரு. ஆனா ரியாலிட்டி அது இல்லைன்றதை விஜய் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன் சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க விஜயோட அரசியலோட பயணத்தை? ஏன்னா 2026 எலெக்ஷன் வந்து ரொம்ப ஒரு 8 மாசம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுல வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போது ஒரு கட்சி மீட்டிங், கட்சி ஊர்வலம் நடக்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். பட் ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, அவங்க மீட்டிங் நடக்குதுன்னாவே ஒரு எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எந்த இடத்துல மீட்டிங் பாயிண்ட் போடுறாங்களோ அந்த இடத்துல வந்து சரி இங்கே எதனா பிரச்சனை ஆகிடுமோ, இங்கே வந்து எல்லாத்தையும் உடச்சிருவாங்களோ, ஸோ இந்த இடத்துல வந்து எதனா கலவரம் நடந்துருமோ, எதனா சேதம் நடந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கிற மாதிரி அவங்க மக்கள் ஃபீல் பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திருச்சி மாநாட்டில் நான் ஃபஸ்ட்டு இதில் நடந்தது, விழுப்புரம் மாநாட்டில் நடந்தது. அதுக்கப்புறம் திருச்சி மாநாடு, அங்கேயும் சேரெல்லாம் உடச்சிட்டாங்க. அடுத்தது வந்து திருச்சிக்கு பேச எடுத்துகிட்டு போனார். பேசுகிற போகிற வழியில் இருக்கிற பொது சொத்துங்களை எல்லாத்தையுமே கொஞ்சம் சேதப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போது இதில் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி கோயிலாண்ட இதுக்கு போய் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வேளாங்கண்ணி கோயிலுக்கு ஒரு இது மாதிரி தடுப்பு சுவர் மாதிரி வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாமே அடித்து உடச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடத்துல ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து விஜயோட ரேலிக்கு போகிறாங்க இல்லைங்களா, அவரோட மீட்டுக்காக போகும்போது இப்போ எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பையன் போகிறான்னா, என்னோட பையனோ என்னோட தங்கச்சி பையனோ யாரோ ஒருத்தர் அவங்க போகிறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், போயிட்டு அவன் எந்த நிலைமையில வருவான்றது தான் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது.
ஆமா சார்.
ஏன்னா ஒரு ஒரு சேஃபாக போயிட்டு சேஃபாக வருவான்ற ஒரு இடமாவே அந்த விஜயோட வந்து பிரச்சாரம் மேடை இல்லை.
ஸோ விஜயோட அரசியல் பயணத்தால வந்து பெற்றோர்களுக்கு ஒரு கதி கலங்கும் ஒரு நிலைமை தான் இருக்குதுன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், நீங்கள் நடக்கிறதெல்லாம்
நம்ம பிள்ளைங்க போனாங்கன்னா நைட்டு போனாங்கன்னா நாளைக்கு வருவாங்களான்ற ஒரு கேள்விக்குரிய ஒரு அச்சத்தோட தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எது மேலேயும் ஏறுறாங்க சார். ஒரு ஹாஸ்பிட்டல் ஷீட் மேலே ஏறுறாங்க.
ஆமா,
அதுக்கு கீழே யார் இருக்காங்க, குழந்தைங்க படுத்துட்டு இருக்கா, இல்லைன்னா வயசானவங்க படுத்துட்டு இருக்காங்களானே தெரியாது. இவனுக்கு வேண்டியது போய் அவரோட தலைவரை பார்க்கணுன்றதுக்காக அவன் மேலே போய் ஏறி போகிறான். அவன் போகும்போது ஏதோ ஒரு வெயிட்டு தாங்க முடியாதுன்னா கீழே விழுந்ததுன்னா கீழே இருக்கிறவங்களுக்கு தானே பாதிப்பு வரும்.
கண்டிப்பா. எலக்ட்ரிசிட்டி கூட கட் பண்ணாங்க.
ஆமாம், ஏன் எதுக்குன்னா இவங்க எங்கே போகிறாங்க, எங்கே எலக்ட்ரிசிட்டி இருக்குது, எங்கே வந்து ஒயர் கட்டாக இருக்குது, எங்கே வந்து டைரக்ட் ஒயர் பாஸ் ஆகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இவன் ஆர்வ கோளாறுல போயிட்டு மேலே ஏறி நின்று ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கும் இவங்க வந்து இப்போது அந்த இப்போ இது பிரச்சார மேடைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வராங்க, எல்லா தரப்பு மக்களுமே வராங்க. இளைஞர்கள் வராங்க, ஒரு முதியவர்கள் வராங்க, எல்லா தரப்பு மக்களுமே வராங்க. ஆனால் கை குழந்தைய தூக்கிட்டு வர வேண்டிய அவசியம் என்னன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல.
அது
அந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? உங்களுக்கு வந்து உங்கள் தலைவர் மேலே எவ்வளோ தான் கிரேஸாக இருந்தாலும் அந்த குழந்தை என்ன பண்ணுங்க, அந்த குழந்தை வந்து வீட்டில் தூங்க வேண்டிய குழந்தை, ரெஸ்ட் எடுக்கிற குழந்தை, அது கை குழந்தையா இருக்கிறத வந்து நீ தூக்கிட்டு வந்து அவர்கிட்ட காட்டணும்னு என்ற என்ன அவசியம்?
கண்டிப்பா.
இங்கே நிற்கிறதுக்கே உங்களால் முடியலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல கை குழந்தைய கூப்பிட்டு வரீங்க. ஏதோ ஒரு விஷயம் தப்பாக ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு என்ன என்ன யார் பொறுப்பு அதுக்கு?
ஸோ அப்போனா நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். ஏன்னா அது இது வரைக்கும் அவங்க எந்த எலெக்ஷனும் மீட் பண்ணல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஒரு கிளியரான கொள்கையும் இல்லைன்றீங்க, ஒரு கிளியரான இன்ஸ்ட்ரக்ஷனும் அவங்களுக்கு கொடுக்கலன்ற மாதிரி தான்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா அவங்களுக்கு வர அந்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஆளுங்க இல்லைன்ற மாதிரி தான், ஒரு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை.
இப்போது நீங்கள் கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் சொல்கிறீங்க.
ஸோ அவங்க ரசிகருங்களே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாதவர் எப்படி வந்து தமிழ்நாடை கண்ட்ரோல் பண்ணுவார்னு நினைக்கிறீங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க?
இல்லை, ரசிகர்கள்ன்ட்டு இல்லை, அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவரே கிளியராக இல்லை.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, தஞ்சாவூரில் இப்போ தான் திருவாரூர் நாகப்பட்டினம் அந்த இதில் போய் பேசும்போது, பிரச்சாரத்தில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, மூட்டைக்கு வந்து 10 ரூபாய் கமிஷன் வச்சு பேசுனாங்க, அதை வந்து 40 ரூபா ஒரு மூட்டைக்கு வாங்குறாங்க, இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இந்த 40 ரூபானால எத்தனை மூட்டை, எத்தனை ஒரு ஒரு மூட்டைக்கும் 40 ரூபானா எத்தனை ஆயிரம் மூட்டைகள், எத்தனை லட்சம் மூட்டைகள், எத்தனை கோடிக்கணக்கான பைசா வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பேசுகிறாருல்ல. சிம்பிள் தான் நான் கேட்குறேன்.
கண்டிப்பா.
10 ரூபா மூட்டை 40 ரூபா மூட்டை வாங்குறேன்னு சொல்கிறேன், நீங்கள் 100 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு விற்கிறீங்க, ஓகேவா?
கண்டிப்பா.
நீங்கள் அதுக்கு எதனா ஒரு பதில் சொல்கிறீங்களா? ஒன்றும் வேணாம் சார். நீங்கள் இதுக்கு வந்து கிளியர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்கல்ல, இவ்வளோ இந்த மூட்டைக்கு 10 ரூபா வாங்கினாங்க 40 ரூபா வாங்குனாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அதுக்கு நான் ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் ஜனநாயகன் வரப்போகுது, இப்போ வரப்போகுது ஜனநாயகன், என்னோட படத்தை யாருமே பிளாக்ல விற்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுங்க. நீங்கள் உண்மையானுமே தில்லுள்ள ஃப்ராங்காகவே நான் அடிக்கிறேன், உங்களுக்கு தில்லு இருக்கிற ஆம்பளையாக இருந்தால் என் படத்தை பிளாக்ல வாங்காதீங்க, என் பேக்கில் வாங்காதவன் எனக்கு ரசிகனே இல்லை, பிளாக்ல வாங்குறவன் எனக்கு ரசிகனே கிடையாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுங்க. என் இதுக்கு வந்து பாலாபிஷேகம் கட்ட இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் உங்களை உயிரை வந்து உங்கள் உயிரை வந்து நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்கன்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுங்க. உங்களுக்கு அந்த தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டேட்மெண்ட் விடுங்க விஜயன்.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா விஜயோட அரசியல் மூமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து மெயினாக எப்போவுமே டிஎம்கேவை தான் டார்கெட் பண்ணுறாரு. இதில் வந்து அவர் வந்து அரசியல் ஆதாயத்துக்காக வந்து நிச்சயமாக ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இருக்கிற மாதிரி அவர் பேசுறதே இல்லை. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி. அது ரொம்ப ஒரு பாவமான ஒரு ஏடிஎம்கே நிலைமையை பார்த்து நான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு எனக்கு. ஏன்னா விஜய் வந்து எப்போவுமே வந்து டிஎம்கேவை தாக்குறாரு. பட் ஆனால் இன்னொரு விஷயத்த அவர் பெண்களோட பாதுகாப்பை பற்றி நிறைய பேசுறாரு. பட் ஆனால் பெண்களுக்கு நடந்த ஒரு கொடுமை வந்து பொள்ளாச்சியில் நடந்தது.
இல்லை இல்லை சார், இப்போது இன்னும் பொள்ளாச்சி அந்த சைடு போகல.
அப்போனா
இப்போ நீங்கள் சொன்னதை வந்து அவர் கண்டிப்பாக பார்ப்பார். கண்டிப்பாக இந்த சேனல் மூலிமா அவர் பார்ப்பார், ப்ளூ பிக்ஸ் சேனல் மூலிமா கண்டிப்பாக பார்ப்பார். இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இதில் வந்து பொள்ளாச்சியை பற்றி அவர் கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. பாருங்கள், பொள்ளாச்சியில் அந்த பெண்களுக்கு நடந்த அநீதியை பற்றி கண்டிப்பாக பேசுவார்.
இப்போ இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா அவர் எப்பவுமே டிஎம்கேவை தான் டார்கெட் பண்ணி பேசுறாரு. I think அவர் வந்து ஒரு சேலம்ல ஒரு மீட்டிங் போடுற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. பட் ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அதை கேன்சல் பண்ணிட்டு இப்போ அவர் கரூருக்கு போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் செந்தில் பாலாஜியோட கோட்டையா இருக்கிறத போயிட்டு அவர் டார்கெட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான். ஆனால் அதே நேரத்தில் அவர் ஏன் ஏடிஎம்கேவோட டைரக்டா மோதுறதுக்கு, ஏன்னா 15 வருஷமா சேலத்துல வந்து ஏடிஎம்கே தான் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு ஏன்னா ஏடிஎம்கேல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அவங்களும் ஊழல் பண்ணியிருக்காங்க, பெண்களுக்கு அகைன்ஸ்டான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, பொள்ளாச்சியில் நடந்திருக்கு. ஸோ ஏன் அதெல்லாம் தைரியமா பேச மாட்டாருன்னு தெரியல.
இப்போ அவர் கரூரில் வந்து ரேலி போகிறாங்க, பிரச்சாரம் பண்ணுறாங்க, அதெல்லாமே ஓகே தான். நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இப்போ நீங்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது எல்லார் மேலேயும் ஒரு நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கிறீங்க. உங்களுக்கு விமர்சனம் மற்றவங்க மேலே நீங்கள் வைக்கிறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உரிமை இருக்குதோ அதே மாதிரி உங்கள் மேலேயும் சில விமர்சனங்கள் வைப்பாங்க. நீங்கள் பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு கம்முனும் போயிட மாட்டாங்கல்ல, அவங்க தரப்பு நியாயத்தையும் அவங்க திருப்பி பேசுவாங்க இல்லைங்களா? அப்படி பேசும்போது நீங்கள் பேசும்போது நான் எல்லாருமே கம்முன்னு இருக்கணும். நாங்கள் எதனா அதுக்கு ரியாக்ட் பண்ணால் சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப ஒரு அன்மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணுறாங்க, ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு கமெண்ட்ஸாக போடுறாங்க. இப்போது போன வீடியோவில் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி பேசுனாங்க, விஜயை வந்து விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு சொல்லிட்டு அண்ணா அண்ணான்னு பேசுகிறாங்க விஜய் அவர்களை. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கிறதுலையே ரொம்ப மட்டமான ஒரு கமெண்ட்ஸை போட்டுட்டு அதை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. அதாவது ஒரு நல்ல தலைவர் என்னன்னா அவங்க தொண்டர்களை வந்து அவர் வழியில் வந்து வழி நடத்தணும். நீங்கள் வந்து அடுத்தவங்க வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, அடுத்தவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே சார் நீங்களே நீங்கள் வர்றீங்க. நீங்கள் அடுத்தவங்க சரியில்லை அதனால தான் நான் வந்து அரசியலுக்கே வந்தேன்னு சொல்லும் போது நீங்கள் வந்து சரியாக உங்களோட தொண்டர்களை நீங்கள் வந்து வழி நடத்தணும் இல்லைங்களா?
எல்லாரையுமே வந்து அசிங்கமாக பேசுவேன், என்னோட விமர்சனம் என் மேலே வந்த விமர்சனத்தை வந்து நான் தாங்க மாட்டேன், அதுக்கு நான் இப்படி அசிங்கமாக ரியாக்ட் பண்ணுவேன்ற சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு புரியல சார்.
ஸோ விஜய் எப்பவுமே டிஎம்கேவை ரொம்ப டார்கெட் பண்ணி பேசுறது கெட்ட விஷயங்களாவே தான் பேசுறாரு. பெண்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இல்லைன்றாரு. ஆனா பட் அந்த அளவுக்கு ஒன்றும் தமிழ்நாட்டில் மோசமான, இவர் சொல்றதை பார்த்தா ஏதோ தமிழ்நாடு ஏதோ ஒரு காசா மாதிரி ஒரு கண்ட்ரியில இருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஆனா தமிழ்நாடு ஒன்றும் அவ்வளோ ஒரு மோசமான இடத்துல இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கிறோம். ஸோ அதனால ஒரு விமர்சனம் வைக்கும் போது கரெக்டான விமர்சனத்தை வைக்கணும். அதே மாதிரி இப்போ ஜனநாயகம் படம் வருது, நான் கூட அவரோட ஃபேன் தான். சினிமாவில் வந்து எனக்கு பிடிச்ச ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா விஜய். ஸோ இந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக எல்லாருக்குமே சொல்றது, அவரோட படத்தை 120 ரூபாய்க்கு மட்டும் வித்தா போதும் டிக்கெட்டு, அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட வாங்க வேணாம்னு அதை ஃபாலோ பண்றாங்களான்னு பார்ப்போம். அவரால் இதை இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்றாங்களான்னு பார்ப்போம் சார்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க KPY Bala வந்து சொல்கிறீங்க, அவர் வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணுறாங்கன்ற ஒரு சோஷியல் மீடியாவில் நல்லது பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நல்ல விஷயம்தான்
பட் என்ன ஒன்றுன்னா, அவர் பண்ணுற நல்லதை வந்து அது நல்லதா கெட்டதான்ற ஆராயிறது வந்து அது நம்மக்கிட்ட கிடையாது. அது வந்து அது உண்மையாலுமே அவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா அது கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஆக்ஷனை எடுக்கும், ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஸோ அதை வந்து ஊதி பெருசாக்குறது, அவருக்கு வந்து அந்நிய கைகூலி, வெளிநாட்டு சதி, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுது.
ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பேசிட்டு இருக்காங்க.
ஒருத்தன் வந்து நல்லது பண்ணுறான், முடிஞ்சால் தட்டி கொடுக்கணும், தப்பு பண்ணால் அதை வந்து தண்டிக்கணும், அவ்வளோதானே தவிர்த்து அவரை வந்து மிகைப்படுத்தி அவர் பண்ணுறது எல்லாமே அவருக்கு அங்கேருந்து பணம் வருது, கோடி கோடியாக பணம் வருது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு
கண்டிப்பா. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நான் பாலா அவர்களுக்கும் இந்த மாதிரி இதை எதிர்வினையா விமர்சனம் செய்யறவங்களும் ஒரு ரிக்வெஸ்ட். ஏன்னா பாலா அவர்களும் இதை கரெக்டா பண்ணீங்கன்னா நிச்சயமா இதை கரெக்டா பண்ணுங்க. ஏன்னா இது ஃபியூச்சர்ல வந்து பின்னாடி வரவங்களுக்கு வந்து இது ஒரு தப்பான எக்ஸாம்பிள் ஆயிடக்கூடாது. அதே மாதிரி இந்த யூடியூப்ல விஷயமே தெரியாம விமர்சனம் பண்றாங்க பாருங்க, ஏதோ ஒரு பெரிய ஒரு ஏதோ இன்டர்நேஷனல் மாஃபியான்ற அளவுக்கு அவரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி பேசுற விஷயமே தெரியாம பேசுறவங்க நிச்சயமா அந்த மாதிரி உண்மை தெரியலன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு இதுல வந்து நீங்க பேசாதீங்க. ஏன்னா வந்து யாராவது ஒருத்தவங்க நல்லது பண்ணணும்னு பண்றவங்களும் நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா இதனால அவங்க வந்து இதெல்லாம் போனா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்ன்ற மாதிரி ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ கொஞ்சம் மெச்சூர்டா பிஹேவ் பண்ண. நிறைய யூடியூபர்ஸ் பாத்தீங்கன்னா அவர் பண்ண அந்த பாலாவோட இன்சிடென்ட்டை அவர் ஏதோ ஒரு பெரிய தேச துரோகின்ற அளவுக்கு அவங்க டைட்டில் போடுறாங்க. அது ஒன்றும் அந்த அளவுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க அவர் தேச துரோகின்னு சொல்ற அளவுக்கு நீங்க ஒன்றும் அந்த இடத்துல இல்லை ஃபர்ஸ்ட். அதே மாதிரி பாலாவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வார்த்தைலாம் வந்துட்ட பிறகு அவரும் மீடியாவை ஃபேஸ் பண்ணி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் தான். ஏன்னா நல்ல விஷயம் பண்ணும்போது அதுக்கான ஒரு ஆன்சரை சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களும் வந்து ஓகே நம்ம வந்து சேஃபாக இருக்கிறோம்னு. ஸோ அதனால எல்லாருமே ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். Thank you, நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.